Hi everyone, welcome to Achievers Educational Academy. So இந்த வீடியோவில் நம்ம தமிழ் சுருக்கெழுத்து அத்தியாயம் எட்டு பார்க்க போகிறோம். அத்தியாயம் எட்டு வந்து சிறிய சுழி. ஸோ பாருங்கள், ஆரம்பத்திலும் நடுவிலும் சிறிய சுழி, அதாவது சாவுக்கு என்ற தனியான மெய்க்குறி இருந்தாலும் அது இந்த மாதிரி சிறிய சுழி, சின்னதாக ரவுண்ட் என்ற சிறிய சுழியால் ஆரம்பத்திலும் நடுவிலும் குறிக்கப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆரம்பத்திலும் நடுவிலும் மட்டும்தான், லாஸ்ட்டில் குறிக்க மாட்டோம். லாஸ்ட்டில் இந்த மாதிரி சுழி வந்து போட மாட்டோம். இது எதுக்காக அப்படின்னா சா அல்லது ஷா, இது ரெண்டுக்கு ரெண்டுக்கு பதிலாக இந்த மாதிரி சுழி வந்து எங்கெல்லாம் வாட்டமாக இருக்கோ அங்கெல்லாம் இந்த சிறிய சுழி வந்து போட்டுக்குவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சுழி வந்து சின்னதாக இருக்கணும். அடுத்து பெரிய சுழின்னு ஒரு சாப்டர் பார்ப்போம். நீண்ட சுழின்னு ஒரு சாப்டர் இருக்குது. ஸோ சிறிய சுழி. அடுத்து பாருங்கள், இடது வாட்டம். இந்த பகுதியில் இனிமேல் வரப்போகும் பகுதிகளிலும் இடது வாட்டமாக எழுதப்படுமே என்றால் இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி இது வந்து நம்ம ஆன் இடது வாட்டம் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ். அடுத்து வலது வாட்டம், இந்த மாதிரி சிலது எழுதுவோம். வலது வாட்டம்னா நமக்கு கிளாக் வைஸ், இடது வாட்டம்னா ஆன்டி கிளாக் வைஸ், வலது வாட்டம்னா கிளாக் வைஸ். அடுத்து பாருங்கள், சா சுழி ஆரம்பத்திலோ நடுவிலோ வளைவு கோடுகளின் உட்புறமாகவும், வளைவு கோடுகள் வளைவு கோடுகள் நமக்கு என்னென்ன இருக்குது பாருங்கள். வா வாக்கு இந்த மாதிரி வளைவு கோடுகளின் உட்புறம், அதாவது இந்த பக்கத்தில் வரும். அடுத்து வந்து மா இருக்குது இல்லைங்களா, மா மாவும் வளைவு கோடு. ஸோ அது மாதிரி மாவுக்கு இந்த புறம், நா இருக்குது, நாக்கு இந்த புறம். வளைவு கோடுகளுக்கு வளைவு கோடுகளின் உட்புறமாகவும் கோணங்களின் வெளிப்புறமாகவும். கோணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க எதுனா இந்த மாதிரி பா கா இதெல்லாம் வந்து சா ரா இதெல்லாம் வந்து கோணங்கள். இதுக்கு வந்து வெளிப்புறமாக, வெளிப்புறமாக ஒன்றும் இல்லைங்க, வெளிப்புறமாகனா முன்ன முன் சைடு பார்த்தோம் இல்லைங்களா, அது இந்த பக்கம். இதுக்கு வந்து மேலே, இதுக்கு வந்து இச்சா ஸ்ட்ரோக்குக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், சாரி. ராவுக்கு வந்து இந்த மாதிரி வெளிப்புறம், இப்படி இந்த மாதிரி. அடுத்து கோணம் உண்டாகாத நேர்கோடுகளுக்கு இடது வாட்டமாகவும் எழுதப்படும். அதாவது நம்ம எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ சாவி வி அப்படின்றது, வா அப்படின்றது வளைவு கோடு இல்லைங்களா, அதுக்கு வந்து உட்புறம். அப்போ சாவி அப்படின்றது நமக்கு சாவி. ஸோ இந்த சாவுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக உயிர்குறி காட்டி ஆகணும், அப்படின்னா தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ சாவி அப்படின்றது உயிர்குறி எங்கே வைப்போம், வா ஸ்ட்ரோக்கோட முதல் இடத்துல இல்லைங்களா, அப்போது சாவி. ஸோ முதல் இடத்துல வைக்கணும். அந்த முதல் நிலை, அதாவது நம்ம முதல் நிலை கோட்டுக்கு மேலே, கோட்டில், கோட்டுக்கு கீழே, இந்த முதல் நிலை இதையுமே கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து சிலை. சிலை அப்படின்றது சிலை. இதுக்கான உயிர் உயிர்க்குறி எங்கே வைப்போம்? லாவோட முன்பகுதியில் மூன்றாம் இடத்துல வைப்போம், சிலை. அடுத்து நெசவு. நெசவு பாருங்க, இரண்டாம் நிலை நெசவு. ஸோ நம்ம சா முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது ஒரு வார்த்தையோட முதல் நிலை, முதல் வார்த்தையாகவும் அதே மாதிரி வார்த்தைக்கு நடுவில் சா வந்தாலும் நம்ம சிறிய சுழி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பசுமை. பசுமை. ஸோ நம்ம வந்து பசுமை பா ஏன் அந்த சி சிறிய சுழி வந்து வெளியே போட்டு உள்ள வருது அப்படின்ட்டு தெரியுது இல்லைங்களா? நமக்கு இங்கே ஒரு ரூல் இருக்குது, கோணங்களின் வெளிப்புறமாக போகும் அப்படின்ட்டு. சில இதுக்கு கோணங்களின் இப்போ இந்த பசப்பு பசப்பு அப்படின்ட்டு இருக்கு பாருங்களேன், இதுக்கு வந்து வெளியே போகும் அதே டைரெக்ஷன்லேயே வருது அப்படின்லாம். ஸோ இதெல்லாம் வந்து சில எக்ஸப்ஷன்ஸ். Because அடுத்த ஸ்ட்ரோக் வந்து இப்போ நீங்கள் பசப்பு இப்படி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி எழுத முடியாது, இது வந்து ஒரு கரெக்டான இது வராது அப்படின்றதுக்காக பசப்பு இந்த மாதிரி. சராசரி. அடுத்து பாருங்கள், ரசிக்க, கசப்பு, இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே ஈஸி தான். கசப்பு, அரசர். அடுத்து பாருங்க, ஆரம்பத்தில் உயிர் வந்தாலும் ஆரம்ப உயிர்க்குறிகளோடு சா சுழி சேர்த்து எழுதப்படும். ஆரம்பத்தில் உயிர் எழுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த இதோடையுமே நம்ம வந்து சாவை சேர்த்து எழுதலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆசாமி, இப்போ ஆ நம்ம இப்படி போடுவோம் இல்லைங்களா, அந்த இந்த இதுக்குள்ளேயே வந்து ஆசாமி ஆக்சுவலாக ஆ இப்படி போடுவோம், அந்த அதை போடாமல் அப்படியே ஆசாமி. இப்போ இசைவு, ஈவு அப்படின்னா ஈவு அப்படின்னா இந்த மாதிரி ஈ போட்டு ஊ போட்டு விடுவோம். இப்போ இசைவு அப்படின்னு வரும்போது அதுலேயே இசைவு இந்த மாதிரி. ஊசல், ஊசல்னா ஊசல். அடுத்து பாருங்க, கொக்கியுள்ள மெய்க்குறிகளுக்கு சா சுழி கொக்கிக்குள் ஆரம்பத்தில் சேர்த்து எழுதப்படும். நம்ம கொக்கிக்குள்ளேயுமே வந்து சா எழுதுவோம். கொக்கியுள்ள மெய்க்குறிகளுக்கு இந்த சிறிய சுழி தாங்களா, ஸோ அப்படின்னால அந்த கொக்கிக்குள்ளேயே வந்து சா போட்டு போடுவோம். அப்படிங்கும்போது அந்த சா உங்களுக்கு தெரியணும், சாலேருந்து கொக்கியும் உங்களுக்கு தெரியணும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாவும் தெரியணும், கொக்கியும் தனியாக தெரியணும். அதாவது இந்த கேப்பு தெரியுது இல்லைங்களா, இது வந்து கண்டிப்பாக தெரியணும். இப்போ சயனி அப்படின்னு இருக்குன்னா சயனி, இந்த கேப் வந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு தெரியணும். கொக்கிக்குள்ளே வந்து சா இருக்கணும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு சா போட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொக்கியை வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சோளப்பொரி, சோள பொறி. அடுத்து ஹாவுக்கு முன் சா சுழி வந்தால் ஹாவின் சுழியே பெரிதாக எழுதப்படும். ஸோ இது மட்டும் ஒரு எக்ஸப்ஷன் பாருங்கள். இப்போ ஹா வந்து நமக்கு ஆக்சுவலாக ஹாவ்லேயே வந்து ஒரு சுழி இருக்கும் இல்லைங்களா, ஹாலேயே ஒரு சுழி இருக்கும். ஸோ ஹாவுக்கு முன்னாடி சா வந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த சுழியை வந்து டபுள் the அமௌ டபுள் the சைஸாக வந்து போட்டுக்க சொல்கிறாங்க. சஹாரா. ஸோ நமக்கு பெரும்பாலும் இந்த மாதிரி வராது, பட் இருந்தாலும் ரூல் ரூல் கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், லாவுக்கு முன்னோ பின்னோ வளைவு கோட்டுடன் சேர்க்கப்பட்டுள்ள சுழி வந்தால் சுழியின் வாட்டமாகவே லா எழுதப்படும். லா வந்து நமக்கு பார்த்துருக்கோம் இல்லைங்களா? நம்ம பெரும்பாலும் இந்த லா தான் எழுதுவோம். சில இடத்துல மேலிருந்து கீழேயும் வந்து எழுதுவோம். அப்படிங்கும்போது லா வந்து எந்த வாட்டமாக வருதோ சாவும் அதே வாட்டத்தில் எழுதிக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ ஆலோசனை அப்படிங்கும்போது ஆலோசனைக்கு லா கீழேயே வரும். அப்போ சாவுமே இதோடு சேர்த்து நை. நம்ம நாவுக்கு வந்து பார்த்துருக்கோம் இல்லைங்களா, சா வந்து உட்புறமாக தான் வரும் அப்படின்ட்டு. அடுத்து பாருங்கள், வாசல். வாசல் அதாவது எந்த பக்கம் டைரக்ஷன் நமக்கு வாட்டம் வருதோ அந்த பக்கம் எழுதிக்கலாம். அப்போ வாசல் வந்து இப்படி எழுதணும் அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ரோக் மாதிரியே தெரியலைங்களா? ஆக்சுவலாக இது இன்னும் இந்த இல் வந்து நேராக போச்சு அப்படின்னா அது வேற ஒரு மாதிரி தெரியுது. அப்படிங்கும்போது நமக்கு இதுதான் ஈஸி, வாசல். அடுத்து மாசாலை. மாசாலை. ஸோ நம்ம எந்த டைரெக்ஷன் வந்து ஈஸியாக இருக்கோ அந்த டைரெக்ஷனில் சா போட்டு அடுத்த ஸ்ட்ரோக் போட்டுடுறோம். அடுத்து சா சுழி எழுதப்படும் வார்த்தைக்கு முன் வேறொரு வார்த்தை வந்து சேரும்போது சா சுழி அப்படியே வைத்து கொள்ளப்படும். ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, சொல் அது வந்து இன்னொரு வார்த்தையோடு சேரும்போது அது அப்படியே வச்சுக்குவோம். இது ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. அடுத்து பாருங்கள், பயிற்சி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. பயிற்சி இருபத்தி மூணு ஒன்று ஒன்றும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். அடுத்து கடைசியில் சிறிய சுழி. இப்போ நம்ம சா வந்து ஆரம்பத்துலேயும் நடுவில் மட்டும்தான் சுழி சிறிய சுழி வந்து சா அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? அப்போ லாஸ்ட்டில் வந்து சிறிய சுழி எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இம் அப்படின்றதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். கடைசியாக இம் அப்படின்றதுக்கு முடிகிற வார்த்தைகளுக்கு சிறிய சுழி கடைசியில் வந்து யூஸ் பண்ணுவோம். அதுவே வந்து மா அல்லது இம் வந்து வார்த்தையோட நடுவில் வருது அப்படின்னா நம்ம வந்து அங்கே ஃபுல் ஸ்ட்ரோக்கு தான் போடுவோம். அங்கே வந்து நீங்கள் சிறிய சுழி போட்டிங்கன்னா அது வந்து சா அல்லது ஷாவுக்கு மீனிங் ஆயிரும். பாருங்கள், வார்த்தையின் இறுதியில் இம் வந்தால் அதை காட்ட நேர்கோடானால் இடது வாட்டமாகவும் வளைவு கோடானால் வளைவின் உட்புறமாகவும் கடைசியில் ஒரு சிறிய சுழி சேர்க்கப்படும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நேர்கோடுனா இடது வா இடது வாட்டம், அதாவது நமக்கு நம்ம ரைட்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரைட் சைடு. பாடம், பா டம், மனம், மனம், குணம், குணம். ஸோ இந்த மாதிரி மௌனம், கோலம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போது வம், தவம் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். தவம். அப்போ அந்த மாதிரி வளைவு கோடுகளுக்கு அதோட உட்புறமாக நம்ம சா சொன்ன மாதிரியே வந்து வளைவு கோடுகளுக்கு உட்புறமாக தான் வரும். அடுத்து பாருங்க, ஆனால் ஒரு வார்த்தையின் கடைசியில் உயிரொலி வந்தால் உயிர்க்குறியை போட கடைசியில் ஒரு கோடு இருக்க வேண்டியது அவசியம். அதனால் கடைசியில் இம் என்பதோடு உயிரொலி சேர்ந்து விட்டால் இம் சொல்லியை உபயோகப்படுத்தாது முழுவதுமே எழுதப்படும். இப்போ படம் அப்படின்ட்டு இம் ஒன்று முடிஞ்சிருச்சு அப்படின்றனால நம்ம வந்து இந்த மாதிரி சிறிய சொல்லி போட்டு விட்டோம். இப்போ படமே அப்படின்ட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம படம் இப்போ போட்டு இதுக்கு வந்து நம்ம உயிர்குறி கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. Because உயிர்குறி எங்கே கொடுப்பீங்க? இந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல வச்சீங்க அப்படின்னா அது வந்து அந்த டாவுக்கான உயிர்குறி ஆயிரும். முன்பக்கமும் வைக்க முடியாது. Because இம்முக்கு அப் அந்த சிறிய சுழிக்கு அப்புறம் எந்த ஸ்ட்ரோக்கும் இல்லை. அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம முழு ஸ்ட்ரோக்கை மா ஸ்ட்ரோக்கை போட்டு இந்த சுழி சுழிச்சு விடுவோம். படமே. இப்போ நிஜமாக அப்படின்ற போது நிஜமாக, நிஜம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நிஜம், இந்த மாதிரி சிறிய சுழிவை போட்டு முடிச்சுக்கலாம். இது நிஜமாக அப்படின்னு இருக்கு, நிஜமாக. அடுத்து பாருங்க, வேற்றுமை ஏற்ற வார்த்தைகளில் இறுதியில் இம் சேர்ந்தால் உருபு குறிகளோடு இம் சுழி சேர்க்கப்படும். ஸோ இது நம்ம வேற்றுமை உறுப்புகள் பார்த்தோம் இல்லைங்களா? அதில் எனக்கு அப்படின்னு இருந்துச்சு, எனக்கு எனக்கும் அப்படின்னா அதில் லாஸ்ட்டாக இம் சேர்த்துக்கிறோம். என்னிடம், என்னையும் லாஸ்ட்டாக இந்த மாதிரி சிறிய சுழி சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து இம்முக்கு வந்துடும். இம் என்பதற்கு பிறகு உடைய, என்ற, என்று வந்தால் அவற்றுக்கான குறிகளை சேர்த்து எழுதப்படும். இப்போ நம்முடைய, நம்முடைய இது வந்து நமக்கானது. அதுலேயே உடையக்கு பார்த்தோம் இல்லைங்களா, நம்முடைய. தம்முடையனா இது வந்து தம்முக்குடையது, அது தம்முக்கானது, அது வந்து அதுலேயே அந்த உடைய சுழி, சாரி உடைய குறி. தம்முடைய, போகும் என்று, போகும், இது வந்து போகும். அது கீழே வந்து இழுத்து விட்டோம் அப்படின்னா போகும் என்று. அடுத்து பாருங்க, ஆரம்பத்தில் எழுதப்படும் சுழி ஆரம்பத்திலும் கடைசியில் எழுதப்படும் சுழி கடைசியிலுமே படிக்கப்படும். இப்போ நம்ம சாவும், அதாவது சாவுக்கு உண்டான சுழியுமே இம்க்கு உண்டான சுழியும் நமக்கு வந்துருச்சு, ஒரே வார்த்தையில் கண்டிப்பாக வரும். வந்துச்சு அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் எங்கேருந்து ஆரம்பிப்போமோ அதுக்கு உண்டான சாவு அதோட உயிர்க்குறியோட சேர்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இம்க்கு உண்டானதை வந்து இம்மில் முடிக்கணும் அப்படின்றாங்க. செல்வம், செல்வம், சமானம், சமானம். அடுத்து பாருங்க, நடுவில் இம் வந்தாலும் முடிவில் சா அல்லது சா வந்தாலும் அவற்றை குறிக்க சிறிய சுழியை உபயோகப்படுத்தக்கூடாது. ஸோ நம்ம சா வந்து ஆரம்பத்துலேயும் நடுவில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இறுதியில் சிறிய சுழி வந்துச்சு அப்படின்னா நம்ம இம் யூஸ் பண்ணுவோம். மற்ற இடத்துல வந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக்கை தான் போடுவோம்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆனால் கடைசியில் சாவை தொடர்ந்து இம் வந்தால் அது கீழ்கண்டபடி எழுதணும். ஸோ சாவும் இம்மும் சேர்ந்து வருது அப்படிங்கும்போது நமக்கு வந்து அந்த ரெண்டையுமே ரெண்டு சிறிய சுழியுமே வந்து நம்ம போட்டுருவோம். மோசம் அப்படின்னு வருதுன்னா மோஸ் சாவுக்கு உண்டான ஒரு சிறிய சுழி, அதுக்கு அந்த பக்கம் ஆப்போசிட்ல போய் இன்னொரு சிறிய சுழி போட்டோம் அப்படின்னா அது இம்முக்கு போயிடும். மோசம். ஆயாசம், ஆயா சா போட்டோம். அதுக்கு அடுத்து இந்த பக்கம் ஒரு சிறிய சுழி போட்டுட்டோம்னா ஆயாசம்.
அடுத்து பாருங்க, தனிக்குறி சொல்லுக்குமே வந்து நம்ம அந்த கடைசியில் சிறிய சுழி சேர்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம இம் ஆயிரும் அப்படின்னு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போதும், அதையும், இதுவும், அவ்வாறும், எதையும், ஸோ இந்த மாதிரி. அடுத்து பாருங்க, சுருக்கத்தில் சம் ஆயாசம் என்பதற்கு போடப்படும் சம் என்பது சுருக்கத்தில் அவசியம், அம்சம் என்பதை காட்ட வாகுள்ள இடங்களில் அதற்கு முன் வரும் குறியுடன் சேர்த்து எழுதப்படும். ஸோ இது ஒரு தனிக்குறி சொல் மாதிரி தான். இப்போ இந்த சம் போட்டோம் இல்லைங்களா, அதாவது இப்போ ஆயாசம், இந்த சம், அது இந்த ஏரியா மட்டும் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம ஒரு வார்த்தையோட போட்டோம், ஒரு வார்த்தைக்கு பின்னாடி போட்டோம் அப்படின்னா அது எது மென்ஸ் மீன் பண்ணும்னா அவசியம் அல்லது அம்சம் அப்படின்றத மென்ஷன் பண்ணும், மீன் பண்ணும். போவது அவசியம். இப்போ போவதுக்கு நமக்கு தெரியும், இது வந்து போவது, இதுலேயே இந்த மாதிரி சின்னதாக போட்டு விட்டோம்னா போவது அவசியம். இப்போ ஓர் நம்ம ஓர் அம்சம் அப்படின்றாங்க, ஓர் அம்சம் சா போட்டு இம் போட்டுடுறோம், ஓர் அம்சம். அடுத்து பாருங்க, பயிற்சி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இது வந்து டிரான்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணிடுங்க. அடுத்து பயிற்சி இருபத்தஞ்சு அதே மாதிரி தான். தென் வந்து சிறிய சுழிக்கு உண்டான சில வினை சுருக்கங்கள் கொடுத்துருக்காங்க. வினை சுருக்கங்கள் நம்ம போன அத்தியாயத்திலே பார்த்துருப்போம் இல்லைங்களா. வினை எழுத்துக்களோட சேருகிற சுருக்கங்கள் வந்து வினை சுருக்கங்கள். ததையும், இப்போ ததை அப்படின்ட்டு பார்த்துருக்கோம், அதில் இம் சேர்த்து கொடுக்குறாங்க. லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி சிறிய சுழி போட்டோம்னா ததையும், ததாகும், ததாக அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம், அதில் சிறிய சுழி போட்டோம்னா ததாகும். வதாகும், இது வந்து வது, அதுலேயே வதாகும். ஆளொலிய, ஆளொ கேட்டாலொலிய, அந்த மாதிரி வரும்போது லோ லா போட்டு யா போட்டுடுறாங்க, கேட்டாலொலி. அடுத்து தாளொலிய, தா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறாங்க. அடுத்து மேயிலொலிய, இம் அளவில் அப்படி, இம் அளவில் அப்படிங்கும்போது லா போட்டு இல் போட்டு விட்றாங்க. விட்டால் அப்படிங்கும்போது வி இட்டால் இல். விடில் அப்படிங்கும்போது வி வந்து சின்னதாக போடுறாங்க. இது வந்து சுருக்கும் முறை அப்படின்ட்டு வந்து பின்னாடி பார்ப்போம். சுருக்கும் முறை, இரட்டிப்பு முறை, அது வந்து பின்னாடி பார்ப்போம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது பின்னாடி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இதை வந்து மெமரி பண்ணிக்கங்க. விடில், அதாவது வி சின்னதாக இருக்கணும், இல் நார்மல் சைஸு. அடுத்து பயிற்சி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. பயிற்சி இருபத்தாறு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. சில தனிக்குறி சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதல் இடத்துல சா சிறிய சொல்லி போட்டோம்னா செய் அல்லது செய்ய. இரண்டாம் இடத்துல போட்டோம் அப்படின்னா செய்த அல்லது செய்து. அடுத்து மா போட்டு சிறிய சொல்லி லாஸ்ட்டில் போட்டிருக்காங்க, அது வந்து மாதம். அதுவே சா போட்டு மா போட்டோம்னா சமய அல்லது சமயமாய். அடுத்து சா போட்டு இம்பா ஸ்டோக் போட்டோம்னா சம்பந்த அல்லது சம்பந்தமாய். அடுத்து சா போட்டு இன்னும் அதே சா ஸ்டோக்கே போட்டு விட்டாங்க அப்படின்னா சாஸ்வதமாய். அடுத்து ஷா ஷா ஸ்டோக் போட்டாங்கன்னா வருஷமாய் அல்லது வருடமாய். அதே மூணு தேர்டு பிளேஸில் போட்டுட்டாங்க, மூன்றாம் நிலையில் போட்டாங்க, ஷா ஸ்டோக் மூன்றாம் நிலையில் போட்டாங்கன்னா விஷயமாய் அல்லது விடயமாய். அடுத்து வா, வா வந்து முதல் நிலையில் போட்டால் அவ்வளவு, இரண்டாம் நிலையில் போட்டால் எவ்வளவு, மூன்றாம் நிலையில் போட்டால் இவ்வளவு.
அடுத்து சா போட்டு இங்கே போட்டு இம் போட்டிருக்காங்க, சங்கம். அடுத்து இரண் அதுவே இரண்டாம் நிலையில் போட்டால் சுங்கம். இப்போ நமக்கு கூட்டுறவு சங்கம்லாம் வரும். கூட்டுறவுக்கு இந்த மாதிரி கூ போட்டு இது போட்டு போட்டுவிடுவோம், கூட்டுறவு சங்கம். ஆறு வந்து இந்த மாதிரி சங்கம் போட்டு கீழே இந்த மாதிரி போட்டுவிடுவோம், கூட்டுறவு சங்கம் இது மாதிரி. ஸோ இதெல்லாம் ஷார்ட்கட்ஸ். இதுனா நம்மளே வந்து மேக் பண்ணிக்கிறது. இதே உங்களுக்கு வந்து இந்த நம்ம ஸ்பீடு போக போக இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் வந்து நம்மளே மேக் பண்ணிக்கலாம். அடுத்து சுருக்கங்கள் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுருக்கங்கள் அரசியலுக்கு ஆக்சுவலாக எதுவும் இல்லை. அடுத்து அரசியலுக்கு அந்த இடத்துல மிஸ் ஆகிருக்கு, உங்கள் புக்கில் வந்து இருக்கும், பார்த்துக்குங்க. அச்சமயத்தில் சா போட்டு மா இல் போட்டிருக்காங்க. அச்சமயத்தில், அந்த சமயத்தில்ங்கும்போது அந்த நமக்கு தெரியும். சா போட்டு மா போட்டு இல் போட்டிருக்காங்க, அந்த சமயத்தில். அது சம்பந்தமாக ராஜ்ய, அவசியம், அவசியம்க்கு வசியம். அடுத்து அவசரம், அவசரம். வருஷா வருஷம், வருஷத்திற்கு வருஷம். வருஷா வருஷம்ன்றது முதல் முதல் நிலையில் போட்டிருப்பாங்க. வருஷத்திற்கு வருஷம்ன்றது மூன்றாம் நிலையில் போட்டிருப்பாங்க. அவளக்கு அவளவு முதல் நிலை, அத்தியாவசியம் அது முதல் நிலை. சுருக்கங்களும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கிளியராக இல்லை, உங்கள் புக்கில் வந்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பயிற்சி இருபத்தி ஏழு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டென்ஸுமே வந்து ஒரு வாட்டி பார்த்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதுங்க. ஸோ இதோட அத்தியாயம் எட் எட்டு சிறிய சுழி வந்து முடியுது. சிறிய சுழி நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? சிறிய சுழி எதுக்காக யூஸ் பண்ணுவோம்? சா, ஷா அண்ட் வந்து மா, அதுக்கு வந்து சிறிய சுழி யூஸ் பண்ணுவோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சா அண்டு ஷா வந்து ஆரம்பத்தில் நடுவில் வந்தால் மட்டும்தான் சிறிய சுழி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி மா வந்து லாஸ்ட்டில் வந்தால் மட்டும்தான் மா யூஸ் பண்ணணும். இதை வந்து மறந்துடாதீங்க. ஸோ அத்தியாயம் எட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயம் ஒன்பதில் நீண்ட சுழி அப்படின்ற டா இது வந்து பாத்தி பார்ப்போம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.